உலகத்தில் வாழும் அனைத்து தமிழருக்கும் வணக்கம். இந்த தேர்தல் சூடு களம் சூடாக இருக்கிற நேரத்திலே நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் ஏன் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது எல்லாரும் கருத்து. நீங்கள் வேறு கட்சிக்கு போய்விட்டீர்களா? எமது கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான், அது வீட்டு சின்னம்தான். அது ஒரு புறம் இருக்க, ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு வீட்டு சின்னத்தில் கேள்விகள் நாங்கள் கேட்க முடியாது, தேர்தலில் போட்டி போடவும் முடியாது. அதற்காகவே இன்று சங்கு சின்னத்திலே அரியநேந்திரன் ஐயாவை ஒரு பொது கட்டமைப்பு இறக்கப்பட்டிருக்கின்றால் அனைத்து தமிழரும் அதுக்கு குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இந்த மண்ணிலே ஒரு தன்னிலையாக இருப்பதற்கு ஒரு நாடு கிடையாது. உலகத்தில் வாழும் அனைத்து தமிழர்களும் ஓரொரு நாட்டிலே உண்மையாகவே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது காசுகளை. எமக்கு இந்த சொந்த நாட்டுக்கு வருவதற்கு கூடி இன்னும் முடியாது. இன்றைக்கும் DID விசாரணை, சிஐடி விசாரணை, பல விசாரணைகள். நானே 8 தரம் போயிருக்கிறேன். அது மாதிரி எத்தனை பேர் சொல்ல மாட்டார்கள், விசாரணைக்கு போனா கூட சொல்ல மாட்டார்கள். இப்ப நாங்க என்ன சொல்றோம் என்றால், இந்த முறை தமிழ் மக்களுக்காகிய சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், சர்வதேசத்துக்கு நாங்கள் பிரிந்து செல்ல ஆசைப்படுகிறோம் என்பதை காட்டுவதற்காக சர்வதேச ஒரு வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும், தமிழர்களின் பிரச்சனை கேட்க வேண்டும். காணாமல் போனவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை புத்த கோயில்களை கட்டி துளைக்கிறார்கள், இன்னும் காணி பிடிப்புகள், காணி இன்னும் விடுவிப்பு இல்லை, இராணுவம் காணி விட்டேன்னு சொல்றார்கள். உண்மையாவே தமிழில் உள்ள காணி ஒன்றும் விடையில, வனாந்திர காட்டுக்குள்ள உள்ள காணியை ஒரு 300 ஏக்கரை விட்டுட்டு நாங்கள் காணியை விட்டோம்ன்றாங்க. இப்படியான பொய் நாடகங்கள் தான் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்று. அதில் எங்கட அரசியலை பார்த்தா இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியை தலைவர் போட்டியின் கொண்டு வந்து தலைவர் தெரிவில் உண்மையாகவே 47 வாக்குகளால் எங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஐயா தோத்த பின்பு அவர் போடும் நாடகம் என்றால் கொஞ்சம் இல்லை, அவர் கொஞ்சம் பேரை வச்சிருந்து அவர் ஒரு திட்டம், வெற்றி பெற்ற ஸ்ரீ ஐயா அவர் ஒரு பக்கம், மற்றது அங்கால மாவை என்ன மனுத்தியாலத்துக்கு மனுத்தியாலும் கதைகள் மாறுது. அப்ப இப்படியான நிலையில மக்கள் வந்து உண்மையாகவே இவ்வளவு துன்பப்படுறாங்க. இன்றைக்கு ஒரு வயது போன ஐயாட்ட போய் கேட்க மாவை என்ன முடிவு 14ஆம் தேதி எடுப்பாராம், மாவை என்ன நல்ல முடிவாக எடுத்தா பரவாயில்ல. உண்மையாகவே மாவை என்னன்னு இல்லை, யாருமே இந்த சங்கு சின்னத்தை ஆதரிக்கிறதா எடுத்தா அடுத்த முறை ஒரு தமிழ் ஒற்றுமை தெரியும். இல்லை சங்கு சின்னத்தை எதிர்க்கிறவர்கள் அடுத்த பாராளுமன்ற தேர்தல் அவங்களுக்கு பாடம் புகட்டும். ஆகவே நாங்கள் தமிழராகி நாங்கள் ஒற்றுமை தேவை. புலம்பெயர் தேசத்திலிருந்து ஒற்றுமைக்காகத்தான் பாடுபடுகிறார். உண்மையாக நாங்கள் இங்கே மட்டுமில்லை, புலம்பெயர் தேசத்திலேயும் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. இன்றைக்கு 12,000 போராளிகள் வந்து இன்றைக்கு வெளியில வந்து அவங்களும் கொஞ்சம் பேர் இன்னும் இராணுவத்தோடு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒன்று சேரணும்டா ஒரு காலமும் இல்லை. தேசிய தலைவர் காலத்துல ஆயுத போராட்டத்தில் ஆயுதத்தை வச்சிருந்த நேரமே மாத்தியான முதல் பிரிஞ்சு போனார், பிறகு கருணாமான் பிரிஞ்சு போனார். அப்ப இன்றைக்கு சொல்றாங்க என்ன இப்படி உங்களோட கட்சியில சுமந்திரன் ஒரு கதை, மாவே என்ன கதை. உண்மையாவே இந்த சம்பந்தனையா இன்றைக்கு அவர் ஒரு மேல் இடத்துக்கு போய்விட்டாலும் தெய்வமாகி விட்டாலும் அவர் எப்படி இந்த சுமந்திர ஐயா உள்ளுக்கு எடுத்தார், சாணக்கியன் எப்படி எடுத்தார் தெரியா? 30 கொண்டு தீர்மானத்தில் நாங்கள் இதுவரையில நினைச்சிட்டு இருந்தது 2009 இறந்தவர்கள் எல்லாம் விடுதலை புலிகள், மக்கள் இங்கே சாக இல்லைன்னு சொல்லி இந்த EPDP Chandrakumar தான் சொன்னாரு. பார்த்தா 31 தீர்மானத்துக்கு அங்கே கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன் ஜெயின் வச்சுக்கிறது இப்போதான் தெரியுது. அப்போ இவங்க திட்டமிட்டு இன்றைக்கு ஒரு ஒரு இப்போ அமெரிக்கன் மாதிரி திட்டமிட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சில காய் நகத்துகளை நகர்த்தினபடியாத்தான் இன்றைக்கு அவங்க போட்ட பலன்தான் மத்திய குழு. அவங்க அதுக்கு அந்த ஊடுருவி வந்து மத்திய குழுவுக்கு அவங்களோட ஆக்களை போட்டு ஒட்டுமொத்த வடக்கு கிழக்குல உள்ள தமிழர்களுடைய தீர்மானத்தையும் மத்திய குழுவில் ஒரு 18-19 பேர் எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு இருக்குது. உண்மையாகவே ஒரு கட்சியில பற்று இருந்தா இந்த கோர்ட்ஸில் இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் இருக்காங்க? இன்றைக்கு 22 பேர் இருந்து எத்தனை தமிழ் இலங்கை தமிழ் கட்சியில இருக்காங்க? சரி, ஒரு பெரிய மீட்டிங்கை வைங்க, நாங்கள் சங்கு சின்னத்தை ஆதரிக்கிற சம்பந்தமா, இல்லை நாங்கள் சஜித்தை ஆதரிக்கிறதா, ரணில் ஆதரிக்கிறதா, JP அனுரகுமாரை ஆதரிக்கிறதா, இல்லை நாமல் ராஜபக்சே ஆதரிக்கிறதான்னு கேட்டிருந்தா மக்களோட வாக்கெடுப்பு இருந்தா கட்டாயம் மக்கள் சொல்லியிருப்பாங்க பொதுஜன வாக்கெடுப்புக்கு நாங்கள் போகணும், சங்கு சின்னத்தை ஆதரிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இது தனிப்பட்ட ரீதியில நான் எடுத்த முடிவுல ஒரு மாற்றம் இல்லை. அவர் துணை செயலாளர் சத்தியலிங்கம் டாக்டர் ஐயா அவர்கள் இருக்கிறார். இந்த அன்று அந்த முடிவெடுக்கும் போது துணை செயலாளர் சத்தியலிங்கம் ஐயா, CVK Sivagnanam ஐயா, சுமந்திரன் ஐயா, மாவேன திட்ட தெளிவாக சொல்றாரு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு. வெண்ட தலைவர் போயிட்டார் லண்டனுக்கு, அவர் ஏற்கனவே ஒரு கடிதம் கொடுத்து தான் போயிருக்கார். அப்ப எல்லாமே நீங்க உங்களோட சுயநலத்துக்காக உண்மையா ஒட்டுமொத்த தமிழரையும் அடைய வைக்காதீங்க. ஒட்டுமொத்த தமிழரையும் அடைய வச்சா அடுத்த முறை தேர்தலுக்கு நீங்க ஒவ்வொரு வீட்டை தமிழர் வீட்டுக்கு தான் வரணும். அதே இதுல சஜித்த மேடையில சில இலங்கை தமிழரசு கட்சிகள் ஆறுமோ சிங்கள மேடைகளில் ஏறி கதைக்குமா இருந்தா ஒட்டுமொத்த தமிழர்களும் நீங்க உங்களோட பாதணிகளை தூக்கி கலட்டி அடிக்கலாம். ஏன் தெரியுமா? அப்படி துரோகம் செய்கிறவர்களை கட்டாயம் மக்கள் ஒரு பாடம் படிப்பிக்கணும். மற்ற மக்களாகிய நீங்க இன்றைக்கு எழுந்திருக்கிறீங்க, விழித்திருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். உண்மையாவே சங்குக்கு வாக்களிங்கன்னு நாங்கள் போன நேரம் நல்ல வரவேற்பு இருக்கு. மக்கள் என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஒன்று சேரணும், தமிழரசு கட்சியா வாழணும், இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகணும், எல்லாரும் ஒன்றுபடுவோம். உண்மையா தேர்தல் எல்லாரும் போட்டி தான். சரி, நான் அடுத்த பக்கத்தையும் சொல்றேன். இந்த சங்கு சின்னத்தை காட்டி வீட்டு சின்னத்தை அமர்த்தவளமும் யாரும் நினைக்க கூடாது. இதே பிரச்சாரத்தை நான் புறம் மீண்டும் செய்ய வேண்டி வரும். வீட்டு சின்னம் வீட்டு சின்னம் தான். அந்த வீட்டு சின்னத்தில் வந்தவர்கள் போறதும் கலைக்கிறதும் மக்களோட கையில தான் இருக்கு. இன்றைக்கு நான் இந்த வீட்டு சின்னத்தை ஒரு பிரதேச உறுப்பினராக இருக்கிறேன், நாளைக்கு சில மாகாண உறுப்பினர் ஆகலாம், சில நேரம் நம்ம ரோட்லையும் போகலாம். ஆனா அதுக்காக நான் கட்சி மாற போறது இல்லை. எந்த சின்னம் வீடு தான். ஆனா வீட்டுக்கு சின்னத்துக்காக நாங்கள் பயிர் பண்ணுவோம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழர்களும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றது சில நபர்கள் மறைமுகமாக நாங்கள் இங்கால ஒரு கதை அங்கால ஒரு கதை சொல்லக்கூடாது. இன்றைக்கு கூடிய ஒரு முக்கியமான தலைவர் மகனோட நான் கலந்து ஆலோசிச்சேன். ஒரு போனில் கதைச்ச போகிற அவர் சொன்னார், இல்லை நாங்கள் சங்கு சின்னத்தையும் இவரை அரியநேந்திரன் ஐயாவை ஆதரிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு பின்னால் ஒரு வாக்கை அங்கே நான் சொன்னேன், தனிப்பட்ட சங்குக்கு மட்டும்தான் கீறு. அதை நீங்கள் பப்ளிக்காக நீங்கள் ஒரு இதை கொடுங்க, அப்போ பப்ளிக்காக ஒரு நியூஸை கொடுங்க அப்படின்னா கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆனால் மக்களுக்கு பயப்படுறாங்க என்ன, அடுத்த முறை நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியில் போகக்குள்ள எங்களை கலைக்கக்கூடாது, மக்கள் கலைக்கக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. இப்போ ஒரே ஒரு நபர் தான் இப்போ நாங்கள் இந்த பொது வேட்பாளரை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறோம். ஒரு கேள்விகள் அன்றைக்கெல்லாம் உண்மையாகவே இந்த சில கதைகளே ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. அவங்களோட அந்த என்ன சொல்றது மரியாதையற்ற கதைகள். உண்மையாகவே இது அரியநேந்திரம் ஐயாவுக்கு நாங்கள் சங்குக்கு வாக்கு போட்டோம்னா அவரோட வீட்டில் போய் இறங்கி கோடிக்கணக்கில் இருக்க போறது இல்லை. அவர் ஒரு கேள்விக்குறி. இது அரியநேந்திரம் ஐயாவும் கேட்கலாம், ஒரு வேற ஒரு நபரும் கேட்கலாம். ஆனால் அரியநேந்திரம் ஐயா ஒரு காலமும் இன்னொரு தேர்தல் கேட்க போறது இல்லை, இன்னொரு கட்சி துவங்க போறதும் இல்லை. சில இதை வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நான் சொல்றேன், சங்கு சின்னத்தில் இனி ஒரு கட்சி உருவாக்குறேன்னு கனவுல நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு தமிழன்ற குறி. இது நாங்கள் ஒரு தனி வேட்பாளர் இறங்குறோம். குறைஞ்சது 5 லட்சம் வாக்குக்கு மேலே எடுத்தா நாங்கள் ஐநாவில் சொல்ல போகிறோம், நாங்கள் இந்த ஒரு ஜனாதிபதியை நம்ப இல்லைன்னு. இதே சஜித் வந்து எத்தனை பேரை கடனாக்குறார், வடக்கு கிழக்குல உள்ள அத்தனை பேரையும் கடனாகலாக்கி மோசமாக்குனது சஜித் என்று நான் கூறுவேன். எல்லாருக்கும் ஆசை காட்டி வீட்டை கொடுத்துட்டு அவர் வெள்ள பண்ணுவதற்காக இந்த நாய்க்கு இறைச்சி துண்டை போடுற மாதிரி போட்டுட்டு அவர் தோத்தோன்னு விட்டுட்டு போயிட்டார். ஏன் அவர் பள்ளிக்கூடங்களுக்கு பஸ் கொடுத்தவருக்கு அந்த 19,000 பேருக்கு வீட்டையும் அவரை காசுல எதிர்கட்சியாக கட்டி கொடுத்துக்கலாமே, கட்டி கொடுக்கல. இப்ப சொல்றாரு என்ன, நான் வீட்டை கட்டி கொடுப்பேன், அதை இதை தருவேன். ஒரு தரமே 13 முழுசுவா தாரன் வருதுன்னு சொல்ல இல்லையே. அடுத்தது எங்களை ரணில் ஐயா, ரணில் ஐயாவும் எந்த சம்பந்தனையால ஒரு மரண வீட்டுல கூடி 13 முழுசா தாரன் வருதுன்னு சொல்ல இல்லை. அதுல வாழைப்பழத்துல தோல்ல வாழைப்பழத்தை சாப்பிட தோல் மாறி போலீஸ் அதிகாரம் இல்லை, காணி அதிகாரம் இல்லை. அவரும் அதே ஊர் மற்ற ஊர்ன குட்டையெல்லாம் ஜேபி அனுரகுமார சொந்த இனத்தையே அழிச்சவர். சொந்த இனத்தையே 1 லட்சம் மக்கள்கிட்ட எத்தனையோ கொண்டு குவிச்ச ஒரு ஆள் இன்னொரு இனத்துக்கு அவர் வந்து 13 பிளஸ் தருவாராம். அவரே இவரை எங்கிற எம்ஏ நம்புறாராம். என்னய்யா நாடகம்? 8 ஜனாதிபதிக்கும் வாக்கு போட்டு போட்டு எங்க தமிழ் மக்கள் கலைச்சவங்க. இந்த வரையிலையும் நாங்க நிம்மதியா 2009க்கு முதல் இருந்த நிம்மதி ஒரு காலமும் இல்லை. எத்தனையோ வீட்டுல வீரச்சாவடைஞ்சா என்ன, கிபீர் வந்து குண்டு போட்டா என்ன, உண்மையா அந்த விலைவாசிகள் எப்படி இருந்தது? இப்ப மக்கள் சாப்பிட கஷ்டப்படுறாரு. சும்மா எலெக்ஷன் நாங்க போகல, மக்கள்கிட்ட வீட்டை போனா பேசாத பேச்சு இல்லை சனங்கள். எங்க வீட்டுல இன்றைக்கு சாப்பாடு இல்லை ஜீவனை பாருங்கண்டா. உண்மையாவே பொக்கை இல்லாததுக்கு வேறையா கொண்டு போகணும். எந்த ஒரு நபருக்கும் தெரியாது. ஒவ்வொரு ஆளும் எலெக்ஷன்ல நிக்கலாம். இப்ப நேற்று கூடி கிளிநொச்சி மாவட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க வந்த போது 2000 ரூபாய் காசு கொடுத்து ஆக்களுக்கு உண்மையாவே அது பரவாயில்லை, எல்லாரும் காசு கொடுத்தா எங்களை மக்கள் கொஞ்சம் சந்தோஷமா அந்தந்த சாப்பிடுவாங்க. இன்றைக்கு ஒரு வாக்கு 2000 3000 போயிட்டு ஜனநாயகம். நாங்க சொல்றோம் என்ன, தேசியம் தேசியம்னு எங்களுக்கு ஜனநாயகமா இந்த சங்குக்கு நாங்க வாக்கு போடுவோம். சங்குல கேட்கிறோம், யாரும் காசு கொடுக்க வழி இல்லை. உண்மையாவே எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு தான் இந்த காசை வெளிநாட்டுல இருந்து அவர் இவர் தந்து செலவு அளிக்கிறார்கள். ஆகவே இந்த சங்கு சின்னத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டிய கடமை தமிழராகிய எல்லோருக்கும் இருக்கு. இன்றைக்கு தென்னிலங்கையில் உள்ள 10 பொய்களை சொல்லலாம். நாங்கள் சங்குக்கு போட்டுட்டு அது அவருக்கு போடுங்க இவருக்கு போடுங்க, ஒருவருக்கும் போட வேணாம். இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தா ஐயாவா இருக்கலாம், மற்றது எங்கட யாரு அங்கேன் ஐயாவா இருக்கலாம். அவங்க என்றைக்குமே தென்னிலங்கைக்கு விலை போனாக்கள். அவங்க டீல் தான், பிஸ்னஸ் டீல். அவங்க அங்கால வாங்குவாங்க, இங்கால பிஸ்னஸ் செய்வாங்க. அவங்க இப்போ சந்திரகுமார் ஐயா இருக்கிறார், எங்கட EPDP Chandrakumar கிளிநொச்சியில், அவரும் உண்மையாகவே டீலில் அவரும் ஓகே. சுமந்திரன் ஐயாவும் அவரும் ஒண்டா படம் போடக்குள்ளேயே தெரியும் இவங்கெல்லாம் உண்டா போறாங்க. சில நேரம் வீட்டு கட்சியில சுமந்திரன் ஐயா இனி வாரன்ற கேள்விக்குறிதான். அப்படி வீட்டு கட்சியில எவனும் போட்டா அவனை மாதிரி பச்சை மடையன் ஒரு தரும் இல்லை. அதே இதுல அவர் வேற ஒரு கட்சியை உருவாக்குவார். இப்படியேங்கிற தமிழினத்தை ஒரு ஒருவன் கொண்டு போய் இந்த என்ன சொல்றது சுடலையில போடுற பொடி மாதிரி தான் இருக்க போறாங்க போல இருக்கு. ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி வந்து யாருக்கும் விலை போகாம இனினாலும் செயல்படணும். ஒரு புதிய தெரிவுகள் நடக்கப்படணும். புதிய ஜனநாயக முறையில ஒரு தலைவர், செயலாளர், ஒரு மத்திய குழு எல்லாமே இயங்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. ஆகவே சங்குக்கு வாக்களிப்போம். சலங்கையில் உள்ள சிங்கள கட்சிகள் வந்து இப்ப சஜித்தா இருக்கலாம், மைந்த ஆறு நாமலா இருக்கலாம், எங்களோட ஜனாதிபதி இருக்கலாம். எத்தனை 39 கட்சி கேட்குது. 39 கட்சியில் ஒரு தமிழ் வேட்பாளர் அரியநேந்திரன் ஐயா கேட்கிறார். அவருக்கு வாக்களிச்சா நாங்கள் தமிழர்கள் என்று உலகத்துக்கு காட்டலாம். நீங்கள் இல்லை இவர்கள் தென்னிலங்கையில் உள்ளவர்களுக்கு தான் வாக்களிப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கு மணலாற்றை பார்க்கலாம். முல்லைத்தீவு மணலாறு வெளியோயா அந்த பக்கமெல்லாம் உண்மையாகவே தமிழர்கள் உறுதிக்காணி. இன்றைக்கு சிங்கள தேசம் அவங்களுக்கு சிங்களவருக்கு உறுதியும் கொடுத்து புத்த கோயில்கள் கட்டப்பட்டு இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் எத்தனை நாகர்கோயிலில் இந்த நாங்கள் போகிற வழியில் எத்தனையோ புத்த கோயில்கள் கட்டி கொண்டிருக்காங்க. கிளிநொச்சியில் சிவன் கோயிலில் புத்த கோயில்கள் என்ன இது சிங்களமயமாக்கப்பட போகுது. ஆகவே இதுக்கு விரும்பினால் இன்றைக்கு இரணமடுவில் கூடி யாழ் மாவட்டத்துக்கு தண்ணியை கேட்குறாங்க. இந்த தண்ணி கூடி ஓம்னு சொன்னால் தென்னிலங்கையிலேருந்து வரும், மகாவலி ஓயா வரும். வராதுன்னு தான் சொல்லல. மகாவலி ஓயா வந்தால் கரையோரத்தில் சிங்கள பிரதேசம் வரும், சிங்கள மக்கள் குடியேற்றப்படுவார்கள். இதை விரும்புகிறீர்களா? இல்லை நாங்கள் ஒரு ஐநாவிடமோ சர்வதேச நாங்கள் தமிழர்கள் தனித்து வாழ வேண்டும். 70,000 மாவீரர்கள் எங்கள் மக்களுக்காக வித்துடலாக்கப்பட்டார். 3 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்காரு. இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு பூ போட்டு கும்பிட ஒரு இடத்துக்கு நாங்கள் நிம்மதியா இல்லை. இந்த பக்கத்துல தேராவில் குறைஞ்சது 17,000 வித்துடல்கள் இருக்கு. 17,000 வித்துடலும் உண்மையாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இருக்கு. கிழக்கு மாகாணத்திலிருந்து அந்த வித்துடலை நாங்கள் விதைக்கும் போது தாய் இல்லை, தகப்பன் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளை இல்லை, அப்படி விதைச்ச எங்களுக்கு ஒரு பூ போட்டு கும்பிடக்கூடி இந்த இராணுவம் விடுதில்லை. அப்படியான இராணுவத்தின் சிங்கள மாப்பிள்ளைகளுக்கு வாக்கு போடுறதை நீங்க தீர்மானிக்கணும். தமிழனுக்கு வாக்கு போடுறதால என்ன கிடைக்க போகுதுன்னு மட்டும் கேட்காதீங்க. ஒரு தரமே நீங்க சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்தால் இது ஒரு காலத்தில் வடக்கு கிழக்கும் சிங்கள தேசம் ஆக மாறும் என்பதை நான் இதில் ஆணித்தரமாக கூறுகிறேன். இன்றைக்கு கிழக்கு மாகாணம் பறி போயிற்று.
போயிட்டு அது கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழ் வேட்பாளர்கள் எத்தனை பேர் வருவார்கள்? முல்லைத்தீவு கரபம் அப்படியே போய் கொண்டிருக்கு. அப்படியே போய் அவன் கடற்கரையெல்லாம் பிடிச்சி நாங்கள் ஆயுதம் தூக்கி போராட இல்லை. நாங்கள் இப்போ என்ன சொல்றோம்? ஜனநாயக முறையில் கத்துவோம். நான் ஆயுதத்தை நான் விரும்ப இல்லை. ஆனால் எங்கிற தமிழ் விடுதலை புலிகளும் விரும்பி ஆயுதம் தூக்க இல்லை. ஆயுதம் தூக்க வச்சது இதே சிங்கள தேசம்தான். மீண்டும் நாங்கள் ஜனநாயக முறையில் கத்துறோம். மீண்டும் ஒரு ஆயுதம் தூக்குறோங்கிற சிறுவர்களை வைக்க வேண்டாம் என்றுதான் இந்த அரசாங்கத்திடம் கூறுகிறோம். ஏண்டா எங்களுக்கு அயல் நாடான இந்தியா 1987ஆம் ஆண்டு இருந்து 13+ கொடுத்து இதுவரையில ஒரு சர்வதேச நாடு இந்தியாவில் கூடி எங்கிற பிரச்சனை முடிக்க இருக்கு. ஏன் இந்த நாட்டுக்கு தமிழர்களுக்கு இதை கொடுத்தா பயப்படுறாங்க. இன்றைக்கு சீனாக்காரன் ஜேபியை வச்சு தமிழருக்கு இந்தியாவை கூட நாங்கள் பெருமதியாக கொடுப்போம், நீ கதான்னு சொல்லி தான் ஜேபி இறக்கி இருக்கு. ஜேபி அள்ளி காசை கொட்டுது, நோட்டீஸை கொட்டுது, மக்களுக்கு காசை கொடுக்குது. ஏன் அவர்கள் வருவார்களா இருந்தால் வடக்கு கிழக்கு இணைச்சி ஏதோ செய்யறேன்னு பெருசா சொல்றார்கள். ஆனா அவர்களும் ஒரு காலம் செய்ய போறது கிடையாது. ஏண்டா அவர்களும் இனத்துவேசம், சொந்த மக்களையே தார்பிப்பாக்கில் போட்டவர்கள். இராணுவத்தில் 50,000 இராணுவத்தை சேர்த்து உடனே விடுதலை புலிகளை அழிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டின ஒரே கட்சி ஜேவிபி, மறந்துவிட முடியாது. எல்லாருமே இப்ப வெள்ளை வேடம் போட்டு தமிழர்களை வாக்கு பிச்சை எடுப்பதற்காக உங்களை மண்டைகளை கழுவலாம். அதுக்கு ஒரு புரோக்கரை வச்சிருக்காங்க. நான் மீண்டும் சொல்லியிருக்கிறேன், இந்த புரோக்கர் உங்களுக்கு தெரியும். இந்த டாக்டர் சேவானந்தா, மிஸ்டர் ரங்கையன், EPDP Chandrakumar, ஏன் எங்கிற எம்ஏ சுமந்திரன், அங்கால சாணக்கியன், அங்கால அரிய எங்கிற என்ன பேர் பிள்ளையான், கருணாமான், போஸ்ட் ஆஃபீஸ் மினிஸ்டர் என்ன பேர் எங்கிற தமிழ் வேட்பாளராக இருந்து பாஞ்சு போனவர், அப்படி பல பேரை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்காங்க. அந்த பிஸ்னஸை அவங்க நீட்டாக செய்கிறாங்க. உண்மையாகவே ஒவ்வொரு அந்த வாக்கையும் எடுத்து உங்களோட வீட்டுக்கு நீங்கள் சொத்து சேர்க்கிறத விட உங்களோட பிள்ளைகளுக்கு வாக்கரிசி சேர்க்கிறேன்னு வச்சுக்கோங்க. தமிழ் மக்களோட வாக்கெடுத்து சிங்கள தேசத்துக்கு நீங்கள் வாக்கை கொடுத்து சொல்கிறாங்க. இன்றைக்கு நான் அன்றைக்கு ஒரு இதில் பார்த்தேன் நேரடி ஒளிபரப்பில், இந்த முறை இனவாதம் இல்லையா? யாரு சொல்றது? எம்ஏ சுமந்திரன் ஐயா சொல்றார், ஒரு சிங்கள வேட்பாளரும் இனவாதத்தை எழுத இல்லையாம். அப்ப சஜித் ஏன் ஆதரிச்சேன்னு கேட்டா, அவர் முதல் தேர்தல் விஞ்ஞாபனத்துல இந்த முறையில முதல் அதுல எல்லாம் எழுதி தந்திருக்காராம். நேத்து நடந்த தலைவர் தெரிவை கொண்ட கோர்ட்ஸ்ல வழக்கு போட தெரியும்டா, இந்த சஜித் அந்த விஞ்ஞாபனத்தை போட ஒரு வழக்கு போடலுமா? போட மாட்டீங்க. ஏன்? உங்களோட தொழில். நேத்து நடந்த தலைவர் தெரிவில் 47 வாக்களை தோத்தோன்ன போய் முல்லைத்தீவுல ஒரு ஆலயம் வச்சு, திருவண்ணாமலை ஒரு ஆலயம் வச்சு கட்சியை நாசம் செய்யணும். வென்றிருந்தா நேரடியாக கொண்டு வைத்திருப்பீங்க, தோத்தபடியா சின்ன வண்ணமாக கொண்டு வந்து ஆடுறீங்க. ஆடுங்க ஆடுங்க. எங்கிற மக்கள் வெளிப்பாத்தான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த யாழ் மாவட்டத்தை உண்மையாக எங்கிற கட்சியில மாவேன தெளிவான ஒரு முடிவெடுக்கணும். மாவேன முடிவெடுக்காட்டி மாவேனையும் உண்மையாகவே நான் ஒரு பப்ளிக்காகவே கதைக்க வேண்டிய வரும். மாவேன நேரத்துக்கு நேரம் ஒரு கதை கதைக்கக்கூடாது. மாவேன உங்களோட தியாகங்களை நான் மதிக்கிறேன். இந்த போராட்டத்தை உருவாக்குனதுல நீங்கள் ஒரு முதல் ஒரு ஆள். இந்த விடுதலை போராட்டத்தில் முதல் ஒரு துவங்கின மனிதன் மாவேனன்னு நான் ஒரு மரியாதை வச்சிருக்கிறேன். அந்த கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றணும். இந்த மக்களுக்கு நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கணும். பொது வேட்பாளரை ஆதரிக்கிறேன்னு நீங்கள் சொல்லணும். 14ஆம் தேதி நீங்கள் சும்மா அட்ப சொற்ப நபர்கள்லாம் பயப்பட வேண்டாம். அவர்கள் உங்களை வெரட்டுறாங்க. வெரட்டுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு தலைவர். நான் இலங்கை தமிழரசு கட்சியை நம்பி இருக்க தலைவர். சரி, நீங்கள் விட்டு கொடுத்து சிறிதரன் ஐயா வந்தார், நான் அவரை நேசிக்கிறேன். ஆனால் இந்த தோத்த தலைவர்மார் உங்களை வச்சு வெரட்டுற அளவுக்கு நீங்கள் செயல்பட வேண்டாம். சங்குக்கு வாக்களிக்கணும். மீண்டும் சொல்றேன், தமிழ் மக்கள் தென்னிலங்கையில் உள்ளவர்களுக்கு வாக்களிப்பதனால் வடக்கு கிழக்கை இழக்க நேரிடும். நன்றி.